இந்த மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சித்திரை பௌர்ணமி தினம், கள்ளழகர் எதிர்சேவை என்று எல்லாம் கலந்த ஒரு சுப தினம்தான் இன்று. அத்தோடு அன்னையர் தினமும் கொண்டாடிக் கொண்டிருக்கிறோம். அன்னையர் தினத்தை கொண்டாடிக் கொண்டிருக்கும் இந்த புனிதமான தருணத்தில் சேக்கிழார் சுவாமி அவர்கள் பெரிய புராணத்தில் நமக்கு காட்டிக் கொடுக்கும் ஒரு தியாகியான அன்னையை பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். காவிரி ஆற்றங்கரையில் சுந்தர தீர்த்தம் என்ற பொய்கை ஒன்று இருந்தது. அதன் கரையில் அடர்ந்த மரங்கள் நிறைந்த கானகம். காவிரி நீரில் சந்தன மரக்கட்டைகள் மிதந்து வந்து கானகம் முழுவதும் மணம் வீசிக்கொண்டே இருந்தது. கானகத்தின் நடுவில் ஒரு மலர் தோட்டம், தோட்டத்தின் நடுவில் ஒரு வெண்ணாவல் மரம். அந்த மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. தினமும் ஒரு வெள்ளை யானை தன் துதிக்கையில் நீரை முகந்து கொண்டு வந்து திருமஞ்சன சேவை செய்து மலர் தூவி வழிபாடு செய்வது வழக்கம். அதனால் அந்த இடத்திற்கு திரு ஆனைக்காவல் என்ற பெயர் வந்தது. மரத்தின் மேல் சிலந்தி ஒன்று வசித்து வந்தது. மரத்திலிருந்து உலர்ந்த சருகுகள் வந்து சிவலிங்க திருமேனி மேல் விடாமல் இருக்க தன் வாயினால் நூலினை பின்னி வலையினால் பந்தலை உண்டாக்கி வைத்திருந்தது. சிவலிங்கத்தை வழிபட வந்த யானை வலையினால் இருந்த பந்தலை பார்த்து, சீ, இது என்ன இது, சிவபெருமானின் திருமேனிக்கு மேல் வலையா என்று தன் துதிக்கையால் அதை எடுத்து போட்டது. பார்த்து கொண்டிருந்த சிலந்தி, ஐயோ பந்தலெல்லாம் பாழாகிவிட்டதே என்று எண்ணி அதிவேகமாக மீண்டும் பந்தலை பின்னியது. மறுநாள் காலையில் சிவலிங்க வழிபாடு செய்ய வந்த யானை மீண்டும் தன் துதிக்கையால் வலைப்பந்தலை சிதைத்தது. இதை கண்ட சிலந்திக்கு கோபம் பீரிட்டு கொண்டு வந்தது. யானையின் துதிக்கைக்குள் நுழைந்து கடிக்கத் தொடங்கியது. வலி தாங்க முடியாமல் தரையிலே துதிக்கையை அடித்து யானை மரித்து போனது. அத்துடன் யானையின் துதிக்கையில் இருந்த சிலந்தியும் மரித்து போனது. யானைக்கு உடனே வீடு பேறு கிடைத்தது. சோழ மன்னன் சுபவேதருக்கும் பட்டத்தரசி கமலதேவிக்கும் குழந்தை பேறு இல்லை. தில்லை நடராஜனை நோக்கி தவமிருந்து பிரார்த்தனை செய்தார்கள். பிரார்த்தனையை மெச்சிய நடராஜர் அவர்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்க முடிவு செய்தார். கமலவதியும் கற்பவதியானாள். திருவானைக்காவல் பெருமானுக்கு பந்தலமைத்த அந்த சிலந்தியே அவள் கருவில் வளரத் தொடங்கியது. குழந்தை பிறக்கும் நேரம் வந்தது. பிரசவ வலியால் துடித்தாள் கமலவதி. உடனே மன்னன் நாலா திசைகளிலும் இருந்த பிரபல ஜோதிடர்களை வரவழைத்தான். ஜோதிடர்கள் சூழ்ந்து நிற்க நேரத்தை கணித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு ஜோதிடர் கமலவதியை பார்த்து, இந்த குழந்தை ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் மூவுலகையும் ஆளும் என்று ஒரு செய்தியை சொன்னார். உடனே கமலவதியும், என் கருவில் மூவுலகையும் ஆளும் ஒரு புனிதமான குழந்தை இருக்கிறது என்றால் உடனே என் காலை பிணைத்து தலைகீழாக தொங்க விடுங்கள் என்று சொன்னாள். ஒரு நாழிகை கழித்து அவளை கீழே இறக்கினார்கள். குழந்தையின் கண்களெல்லாம் சிவந்திருந்தது.
கண் திறந்து பார்த்த கமலவதி குழந்தையை பார்த்து கோச்செங்கண்ணனே என்று அழைத்த நொடியில் அவள் உயிர் பிரிந்தது. மன்னன் சுபவேதன் குழந்தையை அன்பும் பாசமும் கொடுத்து அருமையாக வளர்த்து வந்தான். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தான் கோச்செங்கண்ணன். தகுந்த பருவத்தை எட்டியவுடன் மகனுக்கு முடிசூட்டினான் சுபவேதன். முன்ஜென்மத்தில் சிவபெருமானின் தலைமேல் சருகு விழாமல் இருப்பதற்காக தன் வாயின் நூலினால் வலைப்பந்தல் கட்டிய சிலந்தி அல்லவா? இந்த பிறவியில் எல்லாம் நினைவிற்கு வந்தது. உடனே சிவன் திருவடிக்கீழ் அமர்ந்து சிவனுக்கு பணிபுரிந்து சிவாலயங்களை கட்டி எழுப்புவதுதான் தன் கடன் என்பதை உணர்ந்தார். திருவானைக்காவல் திருத்தலத்தில் இருந்த சிவலிங்க திருமேனிக்கு ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி எழுப்பினார். நாட்டின் பல பகுதிகளுக்கும் சென்று சிவாலயங்களை எழுப்பினார். தில்லை அந்தணர்களுக்கு திருமாளிகை கட்டி கொடுத்தார். சிவபணியை செய்ய பணித்தார். இன்றும் வளமிக்க திருவானைக்காவல் திருத்தலத்தில் அவர் கட்டிய திருக்கோவில் எழிலுடன் எழுந்து நிற்கிறது. அழகிய பல அம்பலங்களை கட்டி எழுப்பி இறுதியில் தில்லை அம்பலவாணரின் திருவடி கீழ் அமர்ந்து முக்காலமும் பூஜை செய்து அவர் திருவடி சேர்ந்தார். இப்படி ஒரு இறைவனுக்கு சேவை செய்யும் மகனை பெற்றெடுக்க அந்த தாய் ஒரு நாழிகை தன் உயிரே போகும் அளவிற்கு வலியை தாங்கி தலைகீழாக தொங்கி இறுதியில் தன் உயிரையே மாய்த்து கொண்டாள். இப்படிப்பட்ட ஒரு தாயின் தியாகம்தான் கோச்செங்கண்ணன் என்ற ஒரு மகனை ஈன்றெடுக்க வைத்தது. அன்னையர் தினமாகிய இன்று அத்தனை அன்னையர்களுக்கும் அன்னை கமலவதி ஒரு எடுத்துக்காட்டாக அமையட்டும். இறைவனுக்கு சேவை செய்யும் குழந்தைகளை பெற்றெடுக்க முதலில் தாய்மார்கள் இறைவன் திருவடி கீழ் அமர வேண்டும். சைவ சமயத்தினரால் புகழ்ந்து போற்றப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர்தான் கோச்செங்கண்ணன்.